ஐந்தாம் அதிகரணம். வஞ்சித்து ஒறுத்தல். மறைவின் ஒறுத்தல். 1. மறைவின் ஒறுத்தல். 2. பொன் முதலியவற்றை மிகுதியாகக் கோடல். 3. துணைவரைப் புரத்தல். 4. அமைச்சர் முதலியோர் இயல்பு. 5. ஒழுக்க வரையறை. 6. அரசியற் புத்தமைப்பு. 7. தனித் தலைமையரசு. அதுக்கான குறிப்புகள். வஞ்சித்து ஒறுத்தல்னா, வஞ்சித்து ஒறுத்தல் சிற்றரசர்கள், அதிகாரிகள், குடிமக்கள் இவர்களுள் அரசர்க்கும் நாட்டுக்கும் இடர் விளைவிக்கும் உட்பகைவராக உள்ளவர்களை ஒற்றரால் உணர்ந்து அரசன் கட்டளையிட அதனை ஏற்று மறைவாக அவர்களை ஒறுத்து அடக்குதல். 1. மறைவின் ஒறுத்தல், அதாவது பிறர் அறியாதவாறு ஒறுத்தல். 2. பொன் முதலியவற்றை மிகுதியாக கோடல், அதாவது மிகுதி முன் ஏற்பட்ட அளவின் அதிகம். அரசனுக்கு பொருள்நிலை குறையுங்கால் அளவின் மிக கொள்ளுதலை உணர்த்துவது. 3. துணைவரை புரத்தல். துணைவராவார் அரசர்க்கு அறிவு, நூல், வினை என்பவற்றில் துணை நின்று உதவுவார். 4. அமைச்சர் முதலியோர் இயல்பு. அமைச்சர் முதலியோர் அரசனிடத்து எவ்வாறு ஒழுகல் வேண்டும் என்பதை உணர்த்துவது. 6. அரசியல் புத்தமைப்பு. எக்காரணத்தினாலாவது ஓர் அரசன் அரசிற்கு உதவாதவனாக அவன் புதல்வனுக்கு முடிசூட்டி முன்னை அரசியலை புதுப்பித்தமைத்தல். 7. தனித்தலைமை அரசு. தனித்தலைமை பொதுவர புரக்கும் உரிமை.